வணக்கம். அன்றாட நிகழ்வுகளை உங்கள் தகவல் தளத்தில் செய்தி துளிகளாக காணலாம். செய்தி துளிகளுடன் நான் உங்கள் சாம்.
ராஃபா நகர் மீது இஸ்ரேல் நாட்டு ராணுவம் தாக்குதல் நடத்தி வரும் நிலையில் All Eyes On RAFAH என்ற வார்த்தை அதிக அளவில் சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டு வருகிறது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மட்டும் சுமார் இரண்டு புள்ளி ஒன்பது கோடி மக்களால் பகிரப்பட்டுள்ளது. இந்த வார்த்தை ஏன் இந்த அளவு பகிரப்பட்டுள்ளது என்றால் இப்பகுதியின் மீதான தாக்குதலும் அதில் பலர் உயிரிழந்துள்ளதும் தான் காரணம் என கூறப்படுகிறது. இது குறித்த ஒரு விரிவான பார்வையை இப்போது பார்க்கலாம். கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி இஸ்ரேல் ஹமாஸ் இடையே போர் தொடங்கியது. ஏழாவது மாதமாக தொடர்ந்து இந்த போர் நடந்து வருகிறது. ஹமாஸ் அமைப்பினருக்கு எதிரான போர் அறிவித்த இஸ்ரேல் காசா மீது தாக்குதல் நடத்தி வருகிறது. இதற்கு ஹமாஸ் அமைப்பும் தக்க பதிலடி கொடுத்து வருகிறது. இதுவரை நடந்த போரில் ரஃபா நகரை தவிர்த்து மற்ற பகுதிகளை இஸ்ரேல் நாட்டு ராணுவம் அழித்து விட்டதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் காசாவில் உள்ள இருபத்தி மூன்று லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் இஸ்ரேல் போர் நடவடிக்கைகளால் பல்வேறு பகுதிகளுக்கு இடம்பெயர்ந்து வருகின்றனர். குறிப்பாக தெற்கு காசாவில் உள்ள ராஃபாவில் தஞ்சமடைந்துள்ளனர். கடந்த ஏழு மாதங்களாகவே ஹமாஸின் மீதான இஸ்ரேல் தாக்குதலின் போது மக்கள் பலரும் ரஃபாவை நோக்கி படையெடுத்தனர். இந்த நிலையில் ஹமாஸ் மீதான போர் தொடங்கியதற்கான இலக்கு எட்டப்பட வேண்டுமெனில் ராஃபா நகர் மீது தாக்குதல் நடத்தப்பட வேண்டும் என இஸ்ரேல் கூறியது. அதன்படி ராஃபா நகர் மீது ராணுவ நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அறிவித்தது. ஆனால் இதற்கு உலக நாடுகள் பல எதிர்ப்பு தெரிவித்தன. ஐநா நீதிமன்றம் ராஃபா மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தக்கூடாது என உத்தரவிட்டது. இந்த நிலையில் நேற்று முன்தினம் ராஃபா நகர் மீது இஸ்ரேல் வான் தாக்குதல் நடத்தியது. இதில் பாலஸ்தீனியர்கள் முப்பத்தி ஐந்து பேர் கொல்லப்பட்டனர். இது உலகம் முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் இஸ்ரேல் பிரதமர் நேதன்யாகு ராஃபா மீதான தாக்குதல் என்பது துரதிருஷ்டவசமானது என்று கூறி இது குறித்து விசாரணை நடத்தப்படுகிறது என்று தெரிவித்தார். ராஃபாவின் மீதான தாக்குதலை கைவிட வேண்டும் என்று ஐநா சபை பொதுச் செயலாளர் ஆண்டோனியா குட்ரெஸ் கண்டனம் தெரிவித்தார். இது குறித்து அவர் சமூக வலைதள பக்கத்தில் ரஃபாவில் தஞ்சமடைந்துள்ள மக்களை கொன்ற இஸ்ரேலின் நடவடிக்கையை கண்டிக்கிறேன் என்றும் காசாவில் பாதுகாப்பான இடமில்லை, உடனே போரை இஸ்ரேல் நிறுத்த வேண்டும் என்று பதிவிட்டிருந்தார். இதற்கிடையே சமீபத்தில் காசாவின் ராஃபா நகரில் உள்ள ஐரோப்பிய மருத்துவமனைக்கு சென்ற ஐநா வாகனத்தின் மீது திங்கட்கிழமை இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியது. இதில் இந்தியாவின் ஓய்வு பெற்ற ராணுவ அதிகாரி அனில் காலே மரணமடைந்தார். இஸ்ரேல் ஹமாஸ் நெருக்கடி தொடங்கிய போது காசாவில் மரணமடைந்த அனைத்துலக இயக்க முதல் பணியாளர் அவர் என கூறப்பட்டது. இந்த நிலையில் தெற்கு காசாவின் ராஃபா பகுதியில் இஸ்ரேல் ராணுவம் தென்பட்டதாக தகவல் வெளியானது. சமீபத்தில் நிகழ்த்திய பயங்கர தாக்குதலை அடுத்து இஸ்ரேல் ராணுவம் ராஃபா நகரின் மையத்தை நோக்கி முன்னேறிக் கொண்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை அன்று வான்வழி தாக்குதலில் தல் அல் சுல்தான் நகருக்கு அருகாமை பகுதியில் இஸ்ரேலிய டாங்குகள் அங்கிருந்ததாக கூறப்பட்ட நிலையில் இஸ்ரேல் ராணுவம் அதை உறுதி செய்யவில்லை. பாலஸ்தீன அமைச்சகம் இத்தாக்குதலில் நாற்பத்தி ஐந்து பேர் கொல்லப்பட்டதாக கூறியது. இது சர்வதேச அளவில் விவாதத்தை ஏற்படுத்தியுள்ள நிலையில் பாலஸ்தீன அகதிகளுக்கு ஐநாவின் சிறப்பு அமைப்பு போர் தொடங்கியது முதல் ரஃபாவுக்கு பத்து லட்சம் பேர் இடம்பெயர்ந்ததாக அறிவித்தது. மேலும் குண்டு வெடிக்கும் பகுதி களுக்கு மத்தியில் பாதுகாப்பாக இடம் எதுவும் இல்லை. உணவு, குடிநீர் பற்றாக்குறை, குப்பைகள் என மக்கள் அங்கு வசிப்பதற்கான சூழல் இல்லாத நிலை நீடிக்கிறது என சமூக வலை பக்கத்தில் அது தெரிவித்தது. ஏற்கனவே ரஷ்யா உக்ரைன் போர் மூன்றாவது உலகப் போருக்கு வழிவகுக்கும் என கூறப்பட்ட நிலையில் தற்போது வலுவடைந்துள்ள இஸ்ரேல் ஹமாஸ் போரும் பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. காசாவிலேயே ஆயிரக்கணக்கான மக்கள் உயிரிழந்துள்ள நிலையில் இப்பகுதி முழுவதும் உருக்குலைந்துள்ளது. எனவே இப்பகுதியில் இருந்தும் கூட ராஃபாவுக்கு அண்டை நாடுகளுக்கு மக்கள் குடியேறி தஞ்சமடைந்துள்ளனர். ராஃபாவின் மீது இஸ்ரேல் ஏன் தாக்குதல் நடத்தியுள்ளது என்றால், சமீபத்தில் ஹமாஸ் அமைப்பு நீண்ட இடைவேளைக்கு பிறகு இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தியது. இந்த ஏவுகணை தாக்குதலில் இஸ்ரேலின் போர்த்தளவாட பொருட்கள் அழிந்ததாக கூறப்படுகிறது. இது இஸ்ரேலுக்கு பெரிய இழப்பு ஏற்படுத்தவில்லை என்றாலும் கூட தங்கள் மீதான தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்க வேண்டும் என முனைப்பில் இஸ்ரேல் ராணுவம் ரஃபாவின் மீது வான்வழி தாக்குதல் நடத்தியதாக தெரிகிறது. அப்பகுதியில் கூடாரம் அமைத்து உயிருக்கு பாதுகாப்பாக தஞ்சமடைந்துள்ள மக்கள் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி வருவதற்கு பல நாடுகள் எதிர்ப்பு குரல் தெரிவித்து வருகிறது. ஆனால் இப்போரை தொடங்கியதற்காக இலக்கு நிறைவேற வேண்டுமானால் இப்பகுதியின் மீது தாக்குதல் நடத்தியே ஆக வேண்டும் என்று இஸ்ரேல் ராணுவம் கங்கணம் கட்டி தாக்குதல் நடத்தி வருவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளதுடன் இது மேலும் பல உயிர் சேதங்களை ஏற்படுத்தலாம் என அஞ்சப்படுகிறது. எனவே உயிர் பலி நேரக்கூடாது என்ற எண்ணத்தில் தான் உலகின் பல பகுதிகளில் இருந்தும் All Eyes On RAFAH என்ற ஹேஷ்டேக் மற்றும் புகைப்படங்களை சமூக வலைதளங்களில் பதிவிட்டு வைரலாக்கி வருகின்றனர்.
இதுவரை நீங்கள் பார்த்து கொண்டிருந்தது உங்கள் தகவல் தளத்தில் இன்றைய செய்தி துளிகள். மீண்டும் மற்றொரு செய்தி துளிகளுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சாம்.
Audio Jungle. Audio Jungle.